பெரியார் நூலக வாசக வட்டத்தின் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்காவது நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் தலைமை கழக சொற்பொழிவாளர், ஆற்றல்மிகு சொற்பொழிவாளர் ஐயா அதிரடி அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தொடக்க உரை ஆற்றியிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப குழு மாநில ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு ஐயா வி சி வில்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்எரசு பெரியார் அவர்களே, தலைப்பு மருத்துவமும் பகுத்தறிவு அணுகுமுறையும் என்ற தலைப்பில் எந்தெந்த மருத்துவத்தை பற்றி பேச இருக்கிறார்கள் என்று சொன்னால், சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, அலோபதி போன்ற வைத்திய முறையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணங்களுடைய சிறப்புகளும் பகுத்தறிவு அணுகுமுறையும் என்ற அந்த தலைப்பிலே சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தென்மாறன் அவர்களே, ஐயா ஜனார்த்தனம் அவர்களே, நன்றி நவில இருக்கக்கூடிய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் செயலாளர் ஐயா மாண்புமிகு ஆ வெங்கடேசன் அவர்களே, மற்றும் பெரியார் பெருந்தொண்டர் ஐயா ராமசாமி ஐயா அவர்களே, மற்றும் உள்ள சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு முதலில் தொடக்க உரை ஆற்ற இருக்கக்கூடிய ஐயா அவர்களை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. நம்முடைய ஐயா வி சி வில்வம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய பெரியார் பெருந்தொண்டர் ஐயா ராமசாமி அவர்களை மேடைக்கு வந்து அவருக்கு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கௌதமன் ஐயா, மருத்துவர் கௌதமன் ஐயா எழுதிய புத்தகம். நில்லுங்க.
ஐயா நில்லுங்க.
அடுத்து யாக்கோபு என்கிற சேயா பெருந்திலையன் என்ற ஒரு புத்தகம், தலைக்கன சிந்தனைகள் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். தனித்தமிழ் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை நம்முடைய சேரா பார்த்தசாரதி ஐயா அவர்கள் மேடைக்கு வந்து நம்முடைய சிறப்புரை ஆற்றக்கூடிய பிரின்ஸ் அவர்களுக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேருக்கு இப்ப சந்தேகம் எந்த மருத்துவத்துக்கு போறோம்னு, அதனால அவரும் இன்னைக்கு வந்திருக்காரு.
இப்பொழுது மருத்துவமும் பகுத்தறிவும்.